ஹலோ வீவர், chinna marumagal new promo. தாமரைக்கும் சேதுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்காக எல்லா ஏற்பாடுகளுமே பண்ணிட்டு இருக்காங்க. நாள் வேற ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக வந்து நம்ம ஆதாரத்தை வேற நிரூபிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க தமிழ் செல்வி. சேது இருந்துட்டு இங்கே பாரு, நான் எந்த ஒரு தப்பு பண்ணல, ஆனால் அது உன்னால் நிரூபிக்க முடியாது, விட்டுருன்னுவாங்க. நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்றாங்க. இங்கே பாருங்க மாமா, நீங்கள் என்னதான் சொன்னாலும் எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குன்னு சொல்கிறேன்ல, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கல்யாணத்துக்கு டைம் இருக்கு இல்லையா, அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்த்துக்கலான்றாங்க. நீங்கள் அது நடந்துடும் இது நடந்துடும் ஏன் இந்த அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, ஃபுல் அண்ட் ஃபுல் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இந்த அளவுக்கு வந்து தமிழ் செல்வி கஷ்டப்படுறதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர ஃபீலிங்கில் இருக்காங்க. இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, ஆனால் இருந்தாலும் மனசுக்கு ரொம்பவே சங்கடமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆகுறாங்க. ஏன்னா நாம் அவளை நம்பாத போயிட்டோமே அப்படின்ட்டு ஒவ்வொரு முறையும் வந்து ரொம்ப குற்ற உணர்ச்சியில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சேது. தாமரை இருந்துட்டு இந்த அளவுக்கு இவ பண்ணுறாரு, இதெல்லாம் வச்சு பார்த்தா ஒரு வேளை வந்து ஆதாரத்தை கண்டுபிடிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு தாமரையே ரொம்ப பயந்து போயிருக்காங்க. இல்லை அப்படியெல்லாம் நடக்கவே கூடாது, நடக்கவும் விடவே மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறிக்கோளோடு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல எல்லாத்துக்கும் காரணமானவங்க வந்து தாமரையும் அவங்களுடைய அம்மாவும் தான் தெரிஞ்சா வீட்டில் இருக்கவங்க அவங்க ரெண்டு பேரையும் என்னதான் செய்ய போகிறாங்க அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.